ஒரு ஆளுயர கல்வெட்டு, அதே போல இரண்டு ஆளுயர நடுகற்கள். இந்த கல்வெட்டு என்ன, இந்த நடுகற்கள் என்ன சொல்ல வருது அப்படின்ற விஷயங்களை வீடியோட இறுதியில பார்ப்போம். இப்ப இந்த நடுகற்கள் அமைந்துள்ள இடத்துக்கு அருகில் உள்ள மிகவும் பழமையான ஒரு சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த சிவன் கோயிலில் என்னென்ன சிலைகள் இருக்கு, இந்த சிவன் கோயிலோட வரலாறு என்ன போன்ற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல போகும்போது தெரியும் பாருங்களேன், இந்த சிவன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பூபாலை சிவன் கோயில் செம்பனூர் அப்படின்றது. இங்கே கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பழங்காலத்து சிற்பங்கள், கோயிலோட எச்சங்கள் எல்லாமே இருக்கிறத பார்க்க முடியுது. கோயிலுக்குள்ள போன உடனே பார்த்தீங்கன்னா விளக்குத்தூண் வைக்கிறதுக்கு, அந்த விளக்கு தூணுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு பழங்கால சிவ விநாயகர் சிலை இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த கோயிலோட ரெனோவேஷனில் அந்த பழமையெல்லாம் காணாமல் போயிட்டாலும் இப்போ இருக்கிற சிமெண்டால தான் கட்டியிருக்காங்க. இருந்தாலும் பழைய சிலைகள் இருக்குது, அதே மாதிரி பல புதிய சிலைகளும் இருக்குது. நான் முதல்ல பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அந்த பழைய நந்தி ஒன்று இருக்காரு. இப்போ நந்தியை பார்த்துருக்கோம். இப்போ நந்திக்கு எதிர்புறமாக பார்த்தா சிவன் இருக்காரு. இந்த சிவன் வந்து மிகவும் பழமையான சிவன் அப்படின்றத நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். பில்டிங் ஃபுல்லாகவே புதுசாக தான் ரெனோவேட் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. இருந்தாலும் அந்த கோயிலோட பழைய எச்சங்கள் அங்கங்கே கல், கற்கள், தூண்கள் இதெல்லாம் சின்ன சின்ன அளவில் இருக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு பழமையான சிவன் கோயிலுங்க. சிவனை பார்த்த உடனே அடுத்த பக்கத்திலேயே சனி சன்னிதானத்தில் அம்பிகை இருக்காரு. அம்பிகை அவர்களையும் தரிசனிச்சிட்டோம். இதை தவிர்த்து மற்ற கோயில் சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழங்காலத்து சிலைகள் இல்லை, பெரும்பாலும் புதிதாக வைக்கப்பட்ட சிலைகள் தான் இருக்குது. இந்த ரெண்டு சிலைகள் தான் பழங்காலத்து சிலைகள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து முருகர் இருக்காரு, காலபைரவர் இருக்காரு, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்கள் இருக்காங்க. இது எல்லாமே வழக்கமாக எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் பழமையான சிலைகள் கிடையாது, புதிதாக வைக்கப்பட்ட சிலைகள் தான். சரி, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த கோயில் வந்து தருமபுரி மாவட்டத்தின் மற்றும் சேலம் மாவட்டத்தின் எல்லையான பெரும்பாலை என்ற ஊரில் அமைஞ்சிருக்கு. இப்படி ஒரு கோயில் இங்கே இருக்கிறது, ஒரு பழமையான கோயில்ன்றது, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கல்வெட்டுகள் இங்கே இருக்கிறது. இந்த கோயிலை பற்றி யாருக்கும் அதிகமாக தெரியாது, அருகில் உள்ள நபர்களுக்கே அதிகமாக தெரியாது. இந்த கோயிலோட அமைவிடத்தோட மற்றொரு சிறப்பு என்னன்னா, பெரும்பாலையில் அகழ்வாய்வு செய்யப்படுறது ஒரு வருடத்துக்கு முன்பு. அந்த அகழ்வாய்வு செய்யப்பட்ட இடமும் இந்த கோயில் அமைந்துள்ள இடமும் மிகவும் நெருக்கத்திலே அமைந்துள்ள ஒரு அரை கிலோமீட்டர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ்குள்ள தான் ரெண்டுமே அமைஞ்சிருக்கு.
அவ்வளோதாங்க. இந்த கோயிலை சுற்றி நம்ம ஒரு ரவுண்ட் அப் பண்ணிட்டோம். இந்த கோயிலோட ரவுண்ட் அப்ல கோயில் என்னென்ன சிலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஒரு சில சிலைகள் பழங்கால சிலைகள் இருக்கு. குறிப்பாக சிவன், அம்பிகை வந்து குறிப்பிட்டு நந்தி இதெல்லாம் சொல்லணும். குறிப்பிட்டு சொல்ற மாதிரி இந்த விநாயகர் சிலை இது எல்லாமே மிகவும் பழமையான சிலைகள் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிய வருது. இப்போ இந்த கோயிலில் கல்வெட்டுகளோ அது மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனால் கோயிலோட ரெமினன்ஸ் வந்து அங்கங்க கோயிலுக்கு வெளியே இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த கோயிலை பார்த்துட்டோம். இந்த கோயிலுக்கு அருகே அந்த வீடியோட ஸ்டார்டிங்ல பார்த்த அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நடுகற்களை இப்போ பார்க்கறதுக்காக நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த பெரும்பாலை பத்தி சொல்லணும்னா சங்க காலத்துல, அதாவது வந்து அதிகமான ஆட்சி புரிந்த காலத்துல வந்து இந்த வந்து அதிகமான வந்து ஆட்சி செய்த ஒரு பகுதியாக இருந்தது. தகடூர் நாட்டு எல்லையாக இருந்தது. பின்னாட்களில் வந்து கொங்கு நாடுன்னு ஒன்று பின்னாட்கள் உருவாகிய போது அதோட எல்லையாகவும் வந்து சொல்றாங்க. இந்த குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பிறந்த நாளுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு மிக மிக மனதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இப்போ இந்த கோயிலை பார்த்து முடிச்சுட்டு நடுகல்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு தனிக்கற்கள தனித்தனி சிற்பங்கள் இருக்கு. ஒன்று குதிரை மீது இருந்து பகைவரை வந்து வீரன் எதிர்கொண்டு தாக்குவது போல இருக்கு. மற்றொன்று வந்து பகைவர்கள் ஒருவரை கொன்று விட்டு மற்றவரை எதிர்கொள்வது போல சிற்ப காட்சி. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 26 வரிகள் கொண்ட கல்வெட்டு. இந்த 26 கல்வெட்டுகள் என்னன்னா வரிகள் கொண்ட கல்வெட்டுல வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து தத்ரூபமாக சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு வார் நடந்திருக்கு, ஒரு போர் நடந்திருக்கு, அதை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த கல்வெட்டு என்ன சொல்றாங்கன்னா சித்திரை மாசம் பூர்வ நட்சத்திர நாளான திங்கட்கிழமை கால குறிப்பு தெளிவாக கொடுத்திருக்காங்க. மேலும் வந்து மத்தகளி விகாரண சூரியன், கட்டுக்குள் அடங்காத சிங்கன், மலைகள் கலங்கினாலும் மனம் கலங்காத கண்டன் சோழங்க தேவன் என்று இறந்த வீரனை வாழ்த்தி சொல்லியிருக்காங்க. ஒரு சிற்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை வீரன் வந்து குதிரை மேலிருந்து பகைவரை எதிர்கொண்டு தாக்குவது போல இருக்கு. மற்றொன்றுல பாத்தீங்கன்னா ஒரு வீரன் வந்து தன் எதிரியை வந்து கொன்னு காலடியில போட்டுட்டு அடுத்து மற்றொரு வீரனை எதிர்கொள்வது போல சிற்ப காட்சிகள் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப தத்ரூபமானதாகும். இதுல உள்ள செய்திகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹொய்சால மன்னன் வந்து வீர வல்லாளன் காலத்துல பெரும்பாலைக்கு அருகில் உள்ள பவளந்தூர்ன்ற ஊர்ல வந்து கண்டிய தேவர் என்பவர் வந்து பெரும்படையோடு கைப்பற்றுகிறார். அப்ப அந்த பகுதியை ஆட்சி செய்த செம்பொந்தியாக பெருமான் என்பவர் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். யாருக்கு வைக்கிறாரு பாத்தீங்கன்னா அருகில் உள்ள குறுப்பு நாட்டு விஜயமங்கலம், அதாவது விஜயமங்கலம் சொல்லியிருக்காங்க. அங்க வந்து முடக்கோழி சோழங்க தேவன் என்பவர் வந்து என்பவரை வந்து சண்டை வந்து காப்பாத்துங்கன்னு கூப்பிடுறாங்க, ஹெல்ப் கூப்பிடுறாங்க. அப்ப வந்து அவர் என்ன பண்றாருன்னா அந்த சோழங்க தேவர் வந்து கண்டிய தேவரையும் அவருடைய வீரர்களையும் குதிரைகளையும் அழிச்சு போர்க்களத்திலே இருக்கிறார். அவருடைய வகையறாக்களுக்கு பெரும்பாலை பகுதியில மலை நிலம் அனைத்தையும் நிர்வகிக்கும் காணியாட்சி உரிமை தரப்பட்டதை இந்த கல்வெட்டு வழியாக அறிய வருகிறோம். காணியாட்சி என்று சொல்ல அந்த நிலத்தின் மீதான முழு நிர்வாக உரிமையை காட்டுவதாகும். இதே போல தகடூர் நாட்டுல பல்வேறு சிறப்புமிக்க கல்வெட்டுகள் இருக்கு, பல்வேறு சிறப்புமிக்க இடங்கள் இருக்கு, வரலாற்று இடங்கள் இருக்கு, பல்வேறு கோயில்கள், யாருக்கும் தெரியாத கோயில்கள் இருக்கு. இதை போன்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளையும் தகடூர் நாட்டின் பெருமைகளையும் பேசும் மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.